என்னதானே தாச்சி குடும்பத்தில் பெண்ணாம இருந்து பத்து பேருக்கு உடம்பு காத்தாலோ மனசார ஒருவர் போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு இன்னமும் வல்லடி அம்மா நீ ஆmla கவறி வர. நீ அக்கா உள்ள வந்து அடைக்க வெயி வர. அக்கா கருத்த கம்லேட்டி அவள கொஞ்சுற. அவங்க கம்லேட்டி அவள தான் கொஞ்சுற. வெளிய வா வெளிய வா சாய் ஏத்து வெளிய வா. மறப்பதே ஓய். மா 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 மா. ஏ உடான் கவ. என்னயா அவன பாத்தாண்டி வா. யார அ? கருத்த கம்லேட்டி திருப்பி ஆகறான் குத்திட்டு. உங்களுக்கு தெரியும்ல? இன்னும் மானல்ல. என்னடா குத்திட்டு அப்பப்போயி கேட்டுட்டு கொன்னுடா அச்சு மாலடா. ஓடி சாங்கடா.

குடுட்டேனோ மா குடுகுணுமா இல்லன்னு சொல்ல சரி நானே இல்லை டி இல்ல இல்லவே எனக்கு வாங்குறேன் இல்லன்னு சொன்னா நான் இந்த நாயாக போறானே நானே மஞ்சலா ஊதா இல்லன்னு சொன்னா வாங்கடா எல்லா கரம் வரான் இல்லன்னு சொன்னா எல்லாமே வாங்குறான் அவனுக்கு அறிவு இல்ல என்னடா இது இல்லன்னு சொல்லிட்டு கார்ரானே பெருப்பிடி உட்கட்டுவான் அவன் எவ்ளோ சமா இருக்கான் கூட்டு கால சாம்பான்டா தெரியாதா பாட்டு எடுத்து பாட்டு குடிமாடா பாட்டு இவ்ளோ பாக்கற இவ்ளோ பாக்கற அது நான்

ஏன் இருக்கிறோம் இல்லாத பட்சம் இல்லாதவங்க இருக்கிறோம் கொடுக்கணும் அதுதான் உலகம் அதுதான் நியாயம் அப்பதான் சொந்த ஒட்டும் நான் என்னன்றேன் ஒன்னும் ஒட்டு தேவையில்லை கேக்குற பணத்தை நீங்க கொடுத்த இல்ல அவன் கொடுத்தான் அதே மாதிரி நீ ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படி முடியலையா எங்கன்னா வேலைக்கு போய் நான் சொல்றேன் நீ என்ன சொல்றேன்

திராட்சி <laughs> <laughs>

ஆட்டம் <laughs> கிடாது

என்ன <laughs> பண்றேன் <laughs>

எக்ஸாம்பிள் கொண்டு எக்ஸாம்பிள் கொண்டு சொல்றேன் இப்ப நான் இருக்கிறேன் என்னையும் வச்சுக்கேன் எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லி என்ன வெற்றி ஒரு உதாரணம் நான் இருக்கிறேன் எனக்கு காதல் இருக்கிறாரு இன்னும் என்ன கல்யாணமே நடக்கல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா

சேலே நீ ஆம்பளதானே சீக்கடி பண்ண கவுட வந்து சா ஓடுறான் இதே வெனி பாடி வந்து எங்கன பாக்குற அது கோயில் கன்னி நில்லு கோயில் கன்னி கோயில் கன்னி நில்லு பா நான் சொல்றேன் போ கமனர்மா உனாரே கேக்க உனாரே கேக்க என்னடா நீ அடிமா சொல்ற நான் நடக்கட்டு வா போ ப்ளீஸ் அடிமா போ அடி இதுல ஏய் பொண்டாட்டி மேரே ஆக்குறே. அந்த ஆடி சொன்னாங்க. அப்போ பாக்கறோம். இங்க கையால ஏய் கூதியார் எப்படி பச்சானே சொல்ல. அப்படி என்ன மாதிரி சாட்ட கேட்டா. அப்ப

நீ ஜிம்கெல்லாம் பாரு ஜிம்கெல்லாம் பாருமா எக் பண்றமா சரியா மாட்டேன் இல்ல ஆஹ் நான் எவ்ளோ கொஞ்சேன் அறுநூறு ஆட்டு மாதிரி இருக்கிற હા ના છોડરા મારી થઈ મોચ છોડમાં હાફુલમાં સંગલે બે આ ચેકમાં ઓહ કેગતલ મબ્યાંગ યાર ને પયે ના જા ચીટીયા કોસમાનવો ચિટી આડવો આવા ચિચા ઓહ હવે આ ચિચાને એમ

ஒரு மாட்டி மாதிரி ஆயு ஆட்டே கள்ளதாடா வீட்டுக்கு எடுத்து வந்ததே நான்தான் ஏன்டா கூட்டி வெக்கிறே என்ன اندرங்கட்டாலி ஒரு ஒட்டியான வேண்டுமே நீனே செட்ட ஆ ஆ அதுக்கு செட்டடக்குற அடையால வேண்டுமே நீதான் யாரோதே வீட்டுல பாவி அதால அம்மா திربي திربي ஓ நான் அம்மாளை

i'm fucking